நீங்க ஏம்மா ஒரு நிமிஷம் என்ன?
நான் வீட்டுக்கு போறேன் சார்.
வெரி குட்மா, நீங்க வாடகை வெளியே போலாமா?
சார் நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? அப்படி இப்படி இப்படி இப்படி. எப்பா
இப்போ தாண்டா எனக்கு நிம்மதி.
நீங்க வாடகை தாராளமா போலாமா? இந்த ரம்யா வந்து உங்களுக்கு போக வேண்டிய ப்ரொசீஜர் பார்த்துப்பாங்கம்மா. ப்ளீஸ் கம் அவுட். பத்திரம் போயிட்டாங்க வீட்டுக்கு.
ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்.
நான் போக மாட்டேன், நான் இங்கே இருக்கேன். என் அறியாம ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த தப்புக்கான மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னடி இது?
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா பேசிட்டு
ஏது வெளியே அப்படிதான் போவோம். உங்க பர்சனல் யாரு கேட்டா வழி விட்டு பார்த்தா நான் யார் கேட்க போறேன்?
இன்னொரு நாலஞ்சு பேர் செத்துட்டு கேப் விடாம போங்க. வரேன் போறவங்க எக்மோர் சுத்தி போட்டோம். வழிய அவங்கடி பீத்து சிரிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ரம்யா, அப்புறம் பாரு சார்.
யாரை கேட்டீங்க நீங்க?
விக்ரம கேட்டது.
அப்புறம் யாரோட தப்பு இது?
இப்ப மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? நீயும் போய் சேர்ந்துருவியே. பொழைக்க வந்த இடத்துல கடிக்கலாமா? பொழைக்க வந்த இடத்துல குலைக்கலாம்டா, கடிக்கப்படாது.
பேச்சுல ஒரு கிளாரிட்டி இருக்கு, வேற பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்க உடஞ்சிங்க, எங்க காணாம போனீங்க?
ஹலோ அப்து டிவி அப்து டிவி சும்மாடா.
அட்டச்சூடு.
நான் வரோம்ல அப்ப நாங்க தெய்வ அண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா.
அட்டச்சூடு பே.
பண்ணாத ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கீங்க.
கெட்ட வார்த்தைலாம் பேச வருதுல்ல.
நான் வீட்டுக்கு போறேன் சார்.
நீங்க வாடகை தாராளமா போலாமா?
ஹலோ Jolly Talkies மக்களே, நேற்று உள்ள எபிசோட பார்க்கும்போது விஜய் சேதுபதி சார் வந்து ஏன் குறும்படம் போடுறதுக்கு பயப்படுறாரா, இல்லைனா அங்கே இருக்கிற பிபி டீம் வந்து குறும்படம் போடக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லி விட்டாரான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் விஜய் சேதுபதி சார் வந்து இந்த விஷயத்தை சிம்பிளாக முடிக்க வேண்டியது, அதாவது ஒரு குறும்படத்தை போட்டால் அதோட அந்த மேட்ரு முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க சாரியோ இல்லைனா எதுக்காண்டி பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இவர் அவங்க வாயாலே வர வைக்கணும் வர வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பீஸுங்க எல்லாரும் குழப்பி குழப்பி வேற எங்கேயோ எங்கேயெல்லாம் போய் ட்ராக்கை மாற்றி விட ட்ரை பண்றாங்க. பட் நம்ம ஆண்டுவா இருந்தா கண்டிப்பா வந்து குறும்படத்தை ஈஸியா போட்டு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருப்பாரு. ஸோ இது விஜய் சேதுபதி சாரா செய்யறதா இல்ல பிக் பாஸ் டீம் பண்றாங்களான்னு தெரியல.
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு.
இந்த வாரம் போயிட்டா என்ன பண்ணுவேன்? அடுத்த வாரம் தானே நாமினேஷன் ஃப்ரீ. இந்த வாரம் போயிட்டா என்ன பண்ணுவேன்?
படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.